ரவி இல்லையா?
இல்லையே, வெளியே போயிருக்காரு.
எப்ப வருவாரு
தெரியாது.
இப்படி பதில் சொன்னா எப்படி? அவர் எப்ப திரும்பி வருவாருன்னு எங்களுக்கு தெரியணும்.
நீங்க
ஆயிரம் ஆயிரமா உங்க புருஷனுக்கு கடன் கொடுத்துட்டு இப்ப மாட்டிக்கிட்டு முழிக்கிறவன்.
அவர் குணம் தெரிஞ்சோம் ஏன் மேல மேல அவருக்கு பணம் கொடுத்தீங்க?
வியாபாரத்துக்குன்னு கேட்கும்போது கொடுக்குறோம்.
இத பாருங்க, அவர் வாங்கின கடனுக்கும் இந்த வீட்டுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்ல. நீங்க போலாம்.
இப்படி சொன்னா எப்படிமா? ஏதோ வீடு வாசலோட இருக்காருன்னு கடன் கொடுத்தோம். புருஷனோட மானம் போயிடுன்னு கொஞ்சமாவது அச்சம் வேணும்.
மிஸ்டர், வீண் பேச்சு எதுக்கு? மிஸ்டர் ரவி வந்தோன்னு கேளுங்க, அனாவசியமா ரத்தம் போடாதீங்க.
சத்தம் போடத்தான் போறோம். மானம் ரோஷம் மரியாதை இருந்தா பெண்டாட்டி அடமான வச்சாவது பணத்தை குடுறான்னு கேட்க தான் போறோம்.
என்னடா சொன்ன? ராஸ்கல்ஸ்.
நான் ஜாக்கிரதையா இருந்திருக்க கூடாது சிவா. பாவிங்க, இப்படி என் செல்வத்தை கடத்திக்கிட்டு போவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. நான் யாருக்கு என்ன துரோகம் செஞ்சேன்? மனசால கூட யாருக்கும் கெட்டதே நினைச்சது இல்லையே.
அக்கா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவங்க எப்ப குழந்தைய மீட்டிட்டு போறதுக்கு 50,000 ரூபாய் உங்ககிட்ட கேட்டிருந்தாங்களோ, இது திட்டம் போட்ட சதிதான். ஏக்கா, ரவியோட விரோதியும் கூட அதை செஞ்சிருக்கலாம் இல்லையா?
தகப்பனார் செய்யற தவறுக்காக இப்படி குழந்தைய பழி வாங்கலாமா சிவா? இப்ப பாபு எங்க இருக்கானோ, எப்படி இருக்கானோ?
பாபுவை எப்படி கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்துறேன்.
சிவா, அவசரப்பட்டு போலீஸ்க்கு தகவல் கொடுத்துறாதே. அப்புறம் பாபு அவங்க நானே பணப்பெட்டியோட அவங்க சொன்ன இடத்துக்கே போயிடுறேன். எனக்கு பணம் பெருசு இல்ல, என் பாபு தான் எனக்கு முக்கியம்.
அக்கா, தயவு செய்து இதுல பிடிவாதம் வேண்டாம். நீ பணப்பெட்டியோட அங்க போக வேண்டாம். அந்த பொறுப்பை என்கிட்ட விடு, நான் பாத்துக்கிறேன். அக்கா, நீ தைரியமா இருந்தாதான் எனக்கும் நம்பிக்கை ஏற்படும். ஆமா, ரவி அன்னைக்கு சீட்டாட போனாரே, வீட்டுக்கே திரும்பலையா?
இல்ல
போன்ல கூட கான்டாக்ட் பண்ணல?
இல்ல, அவர் சீட்டாடுற இன்ட்ரெஸ்ட்ல குடும்பம்னு ஒண்ணு இருக்குங்கிறதையே மறந்துடுவாரு.
அக்கா, ஒருவேளை கடன்காரங்களுக்கு பயந்து அவரே.
சாச்சா, குழந்தை பாசம் கூடவா ஒருத்தர் கத்து போயிடும்.
அக்கா, நீ வரி பண்ணாத, நானே பணத்தோட அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போறேன், பாபுவோட திரும்ப. அந்த இடத்த மட்டும் சொல்ல.
எஸ் பவித்ரா here.
என்ன மேடம், உன் பெட்டி வந்து சேர்ந்துருச்சா?
வந்து சேர்ந்தது.
பணப்பெட்டி எங்க? அதுதான் எங்களுக்கு வேணும்.
பணப்பெட்டியா? என்கிட்ட ஏது?
உன் கார்ல தானே எடுத்துட்டு போனேன். எங்களை ஏமாத்த நினைச்சா அது நடக்குமா? உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்மா.
மிஸ்டர், நீங்க சொல்றது எனக்கு எதுவுமே புரியல.
இத பார், மரியாதையா பணப்பெட்டியை கொடுத்துட்டு பையனை கூட்டிட்டு போ. இல்ல
பையனையா? என்ன சொல்றீங்க?
என்ன மேடம் ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிற? உன்னை தனியா வந்து தானே பணப்பெட்டியை கொடுக்க சொன்னேன். எதுக்கு அந்த மோட்டார் சைக்கிளால கூட கூட்டிட்டு வந்த?
மிஸ்டர், வேற யாரோ நினைச்சுக்கிட்டு நீங்க என்ன தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க.
இதுக்கு மேல எது பேசுறதா இருந்தாலும் பையன்கிட்ட பேசிக்க. பேசு. டேய் பேசுற.
அம்மா, ஏதோ பணப்பெட்டியாமே, அதை கொடுத்துட்டு சீக்கிரமா என்ன கூட்டிட்டு போங்கம்மா. இவங்க என்ன அடிக்கிறாங்க, நகத்துல ஊசியால குத்துறாங்க.
My God, இது பாரு, நான் உன் அம்மா இல்ல, வேற ஆண்டி.
என்னது வேற ஆண்டியா? எங்க அம்மா அங்க இல்லையா? எங்க அம்மா உடனே வர சொல்லுங்க.
பயப்படாத, போன அவங்க கிட்ட கொடு.
உங்களை பேச சொல்றாங்க.
இது பாருங்க, அந்த குழந்தைய ஒண்ணு செஞ்சிடாதீங்க. குழப்பம் என்னன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. பணப்பெட்டி இருக்கிற இடம் எனக்கு தெரியும். கொஞ்சம் அவகாசம் கொடுத்தீங்கன்னா நான் பணப்பெட்டியோட வரேன்.
இந்த பார், நாளைக்கு ராத்திரி 10 மணிக்கு எஸ்டேட்டுக்கு பின்னால இருக்கிற மரப்பாலத்துக்கிட்ட நாங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்போம். நீ மட்டும் தனியா பணப்பெட்டியோட அங்க வந்து சேரணும். வேற யாருக்காச்சும் தகவல் கொடுத்த குழந்தைய.
நோ நோ, நானே வரேன். நாளைக்கு ராத்திரி 10 மணிக்கு கண்டிப்பா வரேன்.
ஹலோ, யாரு? சிவாவா? பாபு கிடைச்சிட்டானா?
கிடைச்சிட்டானாவா? அவன் அங்க கூட வரலையா?
இல்லையே. என்ன சிவா, என்ன ஆச்சு பாபுக்கு?
ஒண்ணும் பயப்படாதுக்கா, பாபு அந்த கூட்டத்துல இருந்து தப்பிச்சிட்டான்னு தான் நான் சந்தேகப்படுறேன். அதனால
அப்படின்னா குழந்தை நீ இது வரைக்கும் பார்க்கவே இல்லையா?
ஒண்ணுமில்லக்கா, இங்க கொஞ்சம் குழப்பம்லாம் நடந்துருச்சு. நம்ம பாபு தான் துடிப்பானவனாச்சே, ஒரு வேளை சாமர்த்தியமா அங்க வந்து சேர்ந்திருப்பானோன்னு நினைச்சுதான் இப்ப போன் பண்ணேன்.
வந்து சேரலையே சிவா, அவன் உயிருக்கு எந்த ஆபத்தும் ஏற்பட்டிருக்காதே.
சே சே, அப்படி எதுவும் இல்லக்கா. நம்ம ரவியே இதுக்கெல்லாம் உடந்தையா இருந்ததுனாலதான் இவ்வளவு குழப்பமும்.
என்னது இவரா?
இந்த பாரு, நான் எப்படி அவனை தேடி கண்டுபிடிச்சிருவேன், நீ தைரியமா இரு. ஓகே?
அம்மா, அம்மா.
கண்ணா, பாபு, ராஜா.
அக்கா, உன் பாபு மறுபடியும் உங்ககிட்ட வந்திருக்கான்னா அதுக்கு இவங்க தான் காரணம். இவங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது.
அப்படி என்னங்க நான் பெருசா சாதிச்சிட்டேன்.
இருந்தாலும் இன்னொருத்தர் குடும்ப சமாச்சாரம் தானே பேசாம இல்லாம பரிதாபப்பட்டு உதவி செஞ்சிருக்கீங்கன்னா அது பெரிய விஷயம் தானே.
உங்களை நேர்ல பார்க்கணும்னு தான் வந்தேன். நான் அவசரமா வீட்டுக்கு போகணும்.
இருமா, இருந்து சாப்பிட்டுட்டு போலாம். என்ன அவசரம்?
நல்லா இருக்கு. அவங்க அவசரம் அவங்களுக்கு. பவித்ராக்கு வர 17ஆம் தேதி கல்யாணம், இதே ஊர்ல தான். நம்ம பாபு மேல பரிதாபப்பட்டுதான் நமக்காக குழந்தைய தேடி அலைஞ்சாங்க.
ஆமாமா, என் வீட்டுல நான் இன்னும் வந்து சேரலையேன்னு கவலையா இருப்பாங்க. நான் புறப்படுறேன்.
அக்கா, நான் போய் இவங்களை வீட்டுல டிராப் பண்ணிட்டு இவங்க அப்பா அம்மா கிட்ட thanks சொல்லிட்டு வரேன்.
சரி சிவா.
வாங்க அப்பா. இவரு
தெரியும், பேரு சிவா, பணக்காரன், மிடுக்கானவன், என் கழுத்தை அறுத்தவன்.
அப்பா.
பின்ன என்ன இப்படியா எங்க மானத்தை வாங்குறது?
ஏயா ஒண்ணும் தெரியாத பொண்ணை மயக்கி ரீஷா ஆபீஸ்ல கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு எங்க கால்ல விழ வந்தியா? என்ன தைரியம் இருக்கு உனக்கு? உன்னை உள்ள தள்ளுறேன் பார்.
சார், நீங்க என்ன சொல்றீங்க?
வெங்காயம் இல்ல வெங்காயம், அது வேகலேங்கிற. ஏயா பந்தல் போட்டாச்சு, தாலி செஞ்சாச்சு, நாதஸ்வரக்காரன் பிசிறுலாம் பார்த்து தயாரா இருக்கான். இந்த சமயத்துல என் பொண்ண நீ எப்படி மடக்குவ?
சார், நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. யார் சொன்ன எங்களுக்கு கல்யாணம்?
உண்மை தெரியாம ஏன் உளறீங்க? அப்பா, இவரோட அக்கா குழந்தைய யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்காக
எல்லா கர்மத்தையும் பேப்பர்ல படிச்சேன். இப்ப அத பத்தி யார் கேட்டது?
கல்யாணம் நிச்சயமான பொண்ணு இப்படியே இன்னொருத்தோட அலையுது.
இந்த பாருங்க, மனித விமானத்துல இவங்க குழந்தைக்கு உதவி செஞ்சாங்க. அதை நீங்க தப்பா எடுத்துக்கணும்.
நீ சொல்லிட்ட. அந்த கோடீஸ்வரன் வீட்டு பையன் என்னடான்னா சிவதாண்டவமே ஆடுறான். நம்ம ஃபேமிலிய லோ கிளாஸ் குடும்பம் தான்.
அவரை தவறா புரிஞ்சுக்கிட்டதுல ஆச்சரியமே இல்ல. ஏன்னா அவர் சுபாவமே அப்படி.
சார், உங்களை பார்த்து நன்றி சொல்லி போலான்னு வந்தேன். வேணா மிஸ்டர் ராஜுவை பார்த்து உண்மையை விளக்குறேன்.
அப்பா, உன் பேர் என்ன? ஏதோ ஒண்ணு. இத்தோட என் பொண்ணை விடுற.
ஆமா, நாங்க எங்க மாப்பிள்ளை கையில விழுந்தாலும் சமாதானப்படுத்திக்கிறோம். அவர் எதிரில் வந்து குழப்பாத.
சார், நான் இப்ப மலேசியா புறப்படுறேன்.
ஏன் அவ்வளவு கிட்ட? அதை தாண்டி திரும்ப முடியாத ஊருக்கு போய் சேர்றது.
அப்பா, சாரி சிவா, நீங்க புறப்படுங்க. என்னால ஏற்பட்ட அவமானத்தை தயவு செஞ்சு பொருட்படுத்தாதீங்க.
வாழ்க்கையில தவறா புரிஞ்சுக்கிட்டு கோபப்படுறது சகஜம். ஆஃப்டர் ஆல் அவங்க உங்க பேரண்ட்ஸ் தானே. பவித்ரா, நான் இன்னைக்கு மலேசியா புறப்படுறேன். இனிமே நான் உங்களை பார்க்க மாட்டேன். நடந்ததெல்லாம் ஒரு கனவா நினைச்சு உங்க வருங்கால கனவு கூட கோபப்படாம அனுசரிச்சு பேசுங்க. I wish you happy married life.
Siva,
என்ன பவித்ரா, நீங்க தனியா வந்திருக்கீங்க?
சிவா, நான் மனசுடைஞ்சு இங்க வந்திருக்கேன். உங்ககிட்ட மனசை விட்டு கொஞ்சம் பேசணும்.
Pavithra, be calm please. நான் உங்க வீட்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது வாக்குவாதம் நடந்துச்சா?
பிளீஸ் அதெல்லாம் கேட்காதீங்க. என் எதிர்காலத்தை பத்தி நான் ஒரு முடிவெடுக்க வேண்டிய நிலைமையில இருக்கேன்.
நீங்க மனசு வச்சா.
பவித்ரா, நீங்க ரொம்ப குழப்பம் அடைஞ்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அவசரப்பட்டு எந்த முடிவும் பண்ணிடாதீங்க.
இல்ல சிவா, நான் ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன்.
Indian Airlines announces the departure of the flight IC504 to Bangalore. Passengers are requested to have their security check at a lounge. Thank you.
வாங்க மிஸ்டர் ராஜு. வீட்டுல உங்களுக்கும் பவித்ராவுக்கு ஏதாவது வாக்குவாதமா?
ஆமா சார், ரொம்ப சத்தம் போட்டேன். தப்பு என் பேர்ல தான். ஆனா உட்கார்ந்து பேசுவோம் சொன்னேன், அதுக்குள்ள ஆத்திரப்பட்டு ஓடி வந்துட்டா.
என் நிலைமையில எந்த பொண்ணும் அதைத்தான் செய்ய முடியும்.
பவித்ரா.
Shut up. என்கிட்ட நீங்க பேசுறது நான் விரும்பல.
பவித்ரா, அவர் தவற உணர்ந்து வந்திருக்கலாம் இல்லையா? அதை நீங்க பெருசுபடுத்துறது நல்லது இல்ல.
ஆமா சார், சத்தியமா நான் மன்னிப்பு கேட்க தான் இங்க வந்திருக்கேன். கொஞ்சம் சொல்லுங்க சார்.
யாருடைய மன்னிப்பு எனக்கு தேவையில்லை.
மிஸ்டர் ராஜு, பவித்ரா அந்த முடிவுக்கு வரதுக்கு காரணமே நீங்க தான்.
என்ன சொல்றீங்க?
அவங்க சுதந்திரமா ட்ரெஸ் பண்றதுல கூட நீங்க தலையிட்டு கண்டிச்சிருக்கீங்க, உண்டா இல்லையா?
Yes sir.
அவங்க உங்களை தவிர வேற யாருகிட்ட பேசினாலும் அதை நீங்க தப்பா நினைச்சு கண்டிச்சிருக்கீங்க, உண்டா இல்லையா?
அதுக்கும் அதே எஸ் தான்.
இப்படி நீங்க நடந்துகிட்டா எந்த பொண்ணுக்கு பயம் வராது? ஏன் உங்களை வெறுத்து ஒடியார மாட்டா?
எனக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா புரியுது.
கொஞ்சம் இல்ல, உங்களை நீங்க அடியோட மாத்திக்கணும். பவித்ரா ஒரு நல்ல பொண்ணு, இறக்க சுபாவம் உள்ளவங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களை அவங்க விரும்பி தானே கல்யாணத்துக்கு சம்மதிச்சாங்க.
அதே போலதான் நானும் இவ மேல ஆசைப்பட்டுதான் இவளை விட்டா வேற நல்ல பொண்ணு கிடைக்காதுன்னு தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். ஆனா நான் இவ்வளவு ஓவரா லைக் பண்ணிட்டேன். அதான் இங்க பெசையுது, பெசஞ்சது பாஸ்ட்.
மிஸ்டர் ராஜு, வருங்கால ஒய்ஃப ஓரா லைக் பண்ணா மட்டும் போதாது, அவ பேர்ல நம்பிக்கையும் வரணும்.
கரெக்ட் சார், நீங்க சொல்றது ரொம்ப நல்லா இருக்கு.
பவித்ரா, அவர் குணம் தெரிஞ்சும் நீங்க எப்படி ஒரு அவசர முடிவுக்கு வந்திருக்க கூடாது.
ரொம்ப நியாயமான பேச்சு.
எப்பவுமே வீட்டுல பெரியவங்க பார்த்து நிச்சயம் பண்ற கல்யாணம் தான் நிலைக்கும். உன் மனசுல உள்ள சஞ்சலத்தை மறந்து உன் வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சுக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டா your life is fantastic.
Sir, சத்தியமா இந்த சந்தேக மனப்பான்மைக்கு நான் அடிமையாகவே மாட்டேன்.
That is very good. எங்க இந்த பக்கம் வாங்க.
Thank you sir.
ரெண்டு பேரும் கையை கொடுங்க. ரெண்டு பேரும் ஒத்துமையா சந்தோஷமா நீடோடி வாழணும்.
நீங்க சொல்றது எனக்கு டபுள் ஓகே. ஆனா இவ வாயை திறக்க மாட்டேங்கிறாளே.
என்ன பவித்ரா, நான் சொல்றது கரெக்ட் தானே?
ஓகேயா? ஓகே தானே?
நான் அடுத்த தடவை மெட்ராஸ்க்கு வரும்போது உங்க குட்டி பயலோட நீங்க ரெண்டு பேரும் என்ன வரவேற்கணும். என்ன
சார் சொல்றதை ஞாபகம் வச்சுக்க, அது உன் கையில தான் இருக்கு.
Your attention, please. This is the final call to all passengers traveling on Singapore Airlines to Singapore via Kuala Lumpur.
mister Raju, நான் வரட்டுமா?
Okay sir.
வரேன்.
You are requested to pass through customs and security check and proceed to the aircraft.
டேய் அக்கா, வரட்டுமா?
Thank you.